வணக்கம் நண்பர்களே, Trending Infos தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே ஸ்பெஷலானது. நாம எல்லாரும் இலங்கையின் இன்றைய அழகை பத்தி பேசுறோம். ஆனா அந்த நாட்டுடைய நாகரிகமும் கம்பீரமான வரலாறும் எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்திய பெருங்கடலோட இந்த முத்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே உலகமே வியக்கத்தக்க தொழில்நுட்பத்தோட வாழ்ந்திருக்கு. அந்த பழைய காலத்துக்கே உங்களை நான் இப்ப கூட்டிட்டு போக போறேன். நாம முதல்ல பார்க்க போறது அனுராதபுரம். ஒரு காலத்துல இலங்கையோட தலைநகரமா இருந்த இந்த இடம் இன்னைக்கு உலக பாரம்பரிய சின்னமா இருக்கு. இங்க நீங்க நுழையும் போதே அந்த பிரம்மாண்டமான ருவான்வெளி சாய தூபிய பார்க்கலாம். இத பார்க்கும்போதே மனசுக்குள்ள ஒரு பெரிய நிம்மதி வரும். அந்த காலத்துல சிமெண்ட், நவீன இயந்திரங்கள் எதுவுமே இல்லாம இவ்வளவு துல்லியமா இவ்வளவு உயரமா எப்படி இத கட்டினாங்கன்னு யோசிச்சா உண்மையாவே ஆச்சரியமா இருக்கும். அடுத்ததா இங்க இருக்கிற மக்களோட கலைத்திறமைக்கு சான்றுதான் சந்தக்கடை பகனன்னு சொல்லப்படுற நிலாக்கல். வாசற்படியில இருக்கிற அந்த அரைவட்ட கல்லுல செதுக்கப்பட்டிருக்கிற யானைகள், குதிரைகள், சிங்கங்கள் ஒவ்வொன்னும் ஒரு கதைய சொல்லும். இது வெறும் அலங்காரம் மட்டும் இல்ல, மனிதனோட வாழ்க்கை சக்கரத்தை இது குறிக்குதுன்னு சொல்றாங்க. அங்கிருந்து அப்படியே பொல்லன்னறுவைக்கு நகர்ந்தோம்னா அங்க கல் விகாரைன்னு ஒரு இடம் இருக்கு. ஒரே பாறையில செதுக்கப்பட்ட புத்தருடைய பிரம்மாண்டமான சிலைகள் அங்க இருக்கும். அந்த சிலைகளோட முகத்துல இருக்கிற அந்த அமைதி பல நூறு வருஷங்களை கடந்தும் அப்படியே இருக்கு. இது தமிழர்களோட கட்டிடக்கலைக்கும் சிங்களவர்களோட கலைத்திறமைக்கும் ஒரு பாலமா இருந்திருக்குன்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. இங்க இருக்கிற மக்கள் இன்னைக்கும் ரொம்ப எளிமையானவங்க. அவங்க பாரம்பரிய விவசாயத்தையும் அங்க இருக்கிற ஏரிகளையும் டேங்க்ஸையும் தான் தங்களோட வாழ்வாதாரமா நம்பியிருக்காங்க. இந்த ஏரிகள் எல்லாமே அந்த காலத்து மன்னர்கள் உருவாக்குனது. ஒரு சொட்டு மழைய கூட வீணாக்காம எப்படி சேமிக்கணும்னு உலகத்துக்கே கத்துக் கொடுத்தவங்க நம்ம முன்னோர்கள். நீங்க அனுராதாபுரம் பக்கம் போனீங்கன்னா அங்க இருக்கிற மக்களோட அன்பான பேச்சும் அவங்க கொடுக்கிற அந்த பாரம்பரிய உணவுகளும் உங்களை அங்கேயே தங்க வச்சிரும்.
இலங்கையோட உண்மையான ஆன்மாவை நீங்க உணரணும்னா இந்த வரலாற்று சின்னங்களுக்கு நடுவுல ஒரு முறை நடந்து பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல நாம இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இடத்த பத்தி பேசலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். அடுத்த வீடியோவில் நாம் எதை பற்றி பேசலாம்? சீகிரியா பாறை கோட்டையின் மர்மங்களா? கண்டி நகரின் கலாச்சார திருவிழாவா? எது வேண்டுமென்பதை கமெண்டில் சொல்லுங்கள்.